Hello friends, welcome to Hazira Tamil channel. இன்னைக்கு நம்ம Hazira Tamil சேனலில் 6th standard social சயின்ஸில் செகண்ட் லெசனில் ரிமைனிங் ஒன் வேர்ட்ஸ் பார்ப்போம். இந்த ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே TET paper 2, TET paper 1க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC, VAO exam எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது line by line question, book பேக்கில் புக்குக்குள்ளே இருந்து எடுத்த line by line question. First one பாருங்க. குரோ மக்னான்ஸ் மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் எங்கு கிடைத்துள்ளன? பிரான்சில் உள்ள லாஸ்காஸ், அமெரிக்கா, கலிபோர்னியா, இந்தியா. குரோ மக்னான்ஸ் மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் எங்கு கிடைத்துள்ளன? பிரான்சில் உள்ள லாஸ்காஸ். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. மனிதர்கள் காலத்துக்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்துக் கொண்டு வளர்ச்சி அடைதலின் பெயர் என்ன? உடல் வளர்ச்சியா, அறிவு வளர்ச்சியா, மன வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி? இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து பரிணாம வளர்ச்சி. தேர்ட் ஒன் பாருங்க. மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதன் பெயர் என்ன? மானுடம், பரிணாமம், மனிதநேயம், வளர்ச்சி. இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து பரிணாமம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொருட்களை இறுக பற்றுவதற்கு வசதியாக உடலில் எந்த இடத்தில் மாற்றம் ஏற்பட்டது? வாய், கண், கட்டை விரல், கழுத்து. பொருட்களை இறுக பற்றுவதற்கு வசதியாக உடலில் எந்த இடத்தில் மாற்றம் ஏற்பட்டது? ரைட் ஆன்சர் வந்து கட்டை விரல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மூளை வளர்ச்சி என்பது எக்கால மனித பரிணாம வளர்ச்சி? மூளை வளர்ச்சி என்பது எக்கால மனித பரிணாம வளர்ச்சி? கற்காலமா, பிற்காலமா அல்லது தற்காலம், பழங்காலம்? இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து தற்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து இடம்பெயர்ந்த மனிதர்கள் யார்? ஹோமோ ஹெபிலிஸ், பீகிங் மனிதர்கள், நியாண்டர்தால், ஹோமோசேப்பியன்ஸ். கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்த மனிதர்கள் யார்? இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதனுடைய ரைட் ஆன்சர் வந்து ஹோமோசேப்பியன்ஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஹோமோசேப்பியன்ஸ் வாழ்ந்த சூழலுக்கு தக்கபடி அவர்களிடம் மாறுபட்டது எது? உடலமைப்பு, வாழ்க்கை முறை, கல்வியறிவு, பழக்க வழக்கங்கள். இதனுடைய ரைட் ஆன்சர் வாழ்க்கை முறை. ஹோமோசேப்பியன்ஸ் வாழ்ந்த சூழலுக்கு தக்கபடி அவர்களிடம் மாறுபட்டது எதுன்னு கேட்டாங்கன்னா வாழ்க்கை முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வாழுமிடத்தின் வானிலை, காலநிலை மற்றும் இயல்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்களின் எப்பண்பு வேறுபட்டன? உடலமைப்பும் தோல் நிறமும், கல்வியறிவும் உடலமைப்பும், கல்வியறிவும் தோல் நிறமும், வாழ்க்கை முறையும் தோல் நிறமும். இதனுடைய ரைட் ஆன்சர் உடலமைப்பும் தோல் நிறமும். வாழுமிடத்தின் வானிலை, காலநிலை மற்றும் இயல்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்களின் எப்பண்பு வேறுபட்டன அப்படின்னு கேட்டாங்கன்னா உடலமைப்பும் தோல் நிறமும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உடலமைப்பும் தோல் நிறமும் வேறுபட்டதால் தோன்றியது எது? மக்கள் தொகை, வழித்தோன்றல்கள், இனங்கள், மனிதர்கள். இதனுடைய ரைட் ஆன்சர் இனங்கள். உடலமைப்பும் தோல் நிறமும் வேறுபட்டதால் தோன்றியது எதுன்னு கேட்டாங்கன்னா இனங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முற்காலத்தில் நம் முன்னோர்கள் எவ்வாறு தங்கினார்கள்? குடும்பமாக, கூட்டமாக, தனியாக, குழுவாக. இதனுடைய ரைட் ஆன்சர் குழுவாக. முற்காலத்தில் நம் முன்னோர்கள் எவ்வாறு தங்கினார்கள்னு கேட்டாங்கன்னா குழுவாக தங்கினார்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி நான் செகண்ட் லெசன்ல 20 கொஸ்டின் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல் பார்த்து இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் TET paper 1, TET paper 2க்கு உண்டான முக்கியமான கொஸ்டின்ஸ், அதாவது புக்கில் இருக்கிற லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். Thank you friends.